Welcome to studio news. இதற்கு யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா வேலுமணி தனி அணியாக பிரிஞ்சு ஓபிஎஸ்க்கு சசிகலா பக்கம் போகிறதா வந்து தகவல் வெளியாச்சு. பட் இது நடக்குமா கேட்டிங்கன்னா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அண்ணாமலை கூட ஒன்று சொல்லியிருந்தார், டிடிவி தினகரன் ஜெயிக்கிற பட்சத்தில், ஓபிஎஸ் ஜெயிக்கிற பட்சத்தில் அதிமுக அவங்க கைப்பற்றுவாங்கன்னு சொல்லிட்டு. பட் அது கைப்பற்றது வந்து அவ்வளோ சுலபம் கிடையாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி தான் கட்சி இருக்குது. அப்புறம் இருக்க ஒரு சூழ்நிலை இப்போ வேலுமணி தனி அணியாக பிரிகிறாரு, டெல்டா போல போய் வைத்தியலிங்க சந்திக்கிறாருன்னா தனக்கு ஆதரவு வேணுன்ற மாதிரி வந்து தனக்கு பின்னால் வாங்குன்ற மாதிரி வந்து அழைப்பு தான் விடுக்க முடியும் தவிர்த்து ஓபிஎஸ் சசிகலா பக்கம் கட்சியை வந்து தூக்கி வந்து வேலுமணி வந்து கொடுக்க மாட்டார். அதாவது எடப்பாடி இடத்துல வந்து வேலுமணி வந்து ஃபில் பண்ண பார்ப்பார், தலைமைக்கு நம்ம வரணும்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வேலுமணி போய் ஓபிஎஸ்ட்டு வந்து அப்படியே ஆதரவு தர்றாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் பின்னாடி போய் நின்றாருன்னா ஓபிஎஸ் சசிகலா பக்கம் தான் கட்சி போகும். அப்போ வேலுமணி பார்த்தீங்கன்னா இவ்வளோ முயற்சி எடுத்து வேஸ்ட்டு. ஸோ எடப்பாடி பழனிசாமி காலி பண்ணிட்டு வேலுமணி தான் வர பார்ப்பாருன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ அவ்வளோ சீக்கிரம் பார்த்தீங்கன்னா சசிகலா ஓபிஎஸ் கட்சி வர்றது கஷ்டன்ற மாதிரி பேச்சுக்கு போயிட்டுருக்கு. வேணும்னா வேலுமணி இந்த முயற்சி எடுத்தாருன்னா எடப்பாடி பழனிசாமி வந்து ஓபிஎஸோட சசிகலாவோட கை கோக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர்.